இந்திய கிரிக்கெட் அணியின் முதல் கேப்டன் யார்? சரியான விடை option C C K Naidu. Sachin Tendulkar தனது சர்வதேச அறிமுகம் செய்த ஆண்டு எது? சரியான விடை ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது. உலக கோப்பை வென்ற இந்திய அணியின் கேப்டன் இரண்டாயிரத்தி பதினொன்னில் யார்? சரியான விடை ஆப்ஷன் சி மகேந்திர சிங் தோனி. ஒருநாள் போட்டியில் டாப் ஸ்கோர் செய்த வீரர் யார்? சரியான விடை option A Rohit Sharma. T twenty உலக கோப்பையை முதன்முறையாக வென்ற நாடு எது? சரியான விடை ஆப்ஷன் பி இந்தியா. கிரிக்கெட்டில் ஒரு ஹாட்ரிக் என்றால் என்ன? சரியான விடை ஆப்ஷன் சி மூன்று பந்து தொடர்ந்து விக்கெட் எடுப்பது. இந்தியாவின் முதல் டி டுவெண்டி நூறு ரன் அடித்த வீரர் யார்? சரியான விடை ஆப்ஷன் ஏ சுரேஷ் ரெய்னா. ஒரே நாள் உலக கோப்பை ஐந்து முறை வென்ற நாடு எது? சரியான விடை ஆப்ஷன் சி ஆஸ்திரேலியா. ஒரு டெஸ்ட் போட்டியில் அதிக ரன்கள் எடுத்த வீரர் யார்? சரியான விடை option A Sachin Tendulkar. I P L அதிக சிக்ஸ் அடித்த வீரர் யார்? சரியான விடை ஆப்ஷன் ஏ கிறிஸ் கெயில். இந்தியாவுக்கு முதல் உலக கோப்பை வென்ற ஆண்டு எது? சரியான விடை ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று. டி டுவெண்டி போட்டியில் அதிக ஸ்கோர் செய்த இந்திய வீரர் யார்? சரியான விடை ஆப்ஷன் ஏ ரோஹித் சர்மா. ஒரு டெஸ்ட் போட்டியில் இரட்டை நூறு அடித்த முதல் இந்திய வீரர் யார்? சரியான விடை ஆப்ஷன் டி வினோ மாங்கட். ஐபிஎல்லில் முதன்முறையாக ஹாட்ரிக் எடுத்த பவுலர் யார்?
சரியான விடை ஆப்ஷன் சி லட்சுமிபதி பாலாஜி. இந்தியா எதிராக அதிக தடவைகள் உலக கோப்பை வென்ற நாடு எது? சரியான விடை ஆப்ஷன் சி ஆஸ்திரேலியா. ஒருநாள் போட்டியில் இந்தியாவின் முதல் இரட்டை நூறு யார் அடித்தார்? சரியான விடை ஆப்ஷன் சி சச்சின் தெண்டுல்கர். இந்தியாவில் IPL தொடங்கிய ஆண்டு எது? சரியான விடை ஆப்ஷன் பி இரண்டாயிரத்தி எட்டு. இரண்டாயிரத்தி எட்டில் முதல் IPL டைட்டிலை வென்ற அணி யார்? சரியான விடை option C Rajasthan Royals. Cricket பந்தை வீசும் வீரரை என்னவென்று அழைப்பார்கள்? சரியான விடை option D bowler. T twenty போட்டியில் ஒரு அணி அதிகபட்சம் எத்தனை ஓவர்கள் விளையாடும்? சரியான விடை ஆப்ஷன் பி இருபது ஓவர்கள். இந்தியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு உலக கோப்பையை எங்கு வென்றது? சரியான விடை ஆப்ஷன் சி லார்ட்ஸ். டிஆர்எஸ் என்றால் என்ன? சரியான விடை option D decision review system. Cricket போட்டியின் நடுவரை என்னவென்று அழைப்பார்கள்? சரியான விடை option B umpire. T twenty உலக கோப்பையை இரண்டு முறையும் வென்ற முதல் அணி யார்? சரியான விடை option C West Indies. I C C என்பதன் விரிவாக்கம் என்ன? சரியான விடை option B International Cricket Council.